சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்தம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூரவே சம்சார கோபி சந்தஷ்ட ஜீவ ஜீவாத்தவே நமஹ. ஸ்ரீவிதர உபனிஷத்துக்குள்ளே ஆச்சாரிய விஷயம், பகவத் விஷயம், பாகவத விஷயம். ஆச்சாரியார் இவர் ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் கொடுக்குறார். சகார உகாரம் அகாரியத்தையும்னு பிரணவத்துக்குள்ளே அகாரவாச்சனான எம்பெருமானுக்கும் அகாரவாச்சனான ஜீவனுக்கும் சேர்த்து வைக்கிறவர் விகாரவாச்சரான பிராட்டி வார் ஆச்சாரியன். இவர் என்ன பண்றார்? பகவத் விஷயம் இது பண்றார். ஆச்சாரியனுக்கென்னும் உயர்ந்தவன் பகவான், பகவானுக்கென்னும் உகந்தவர்கள் பாகவதர்கள். அந்த பாகவதரிடத்துக்குள்ள அபசாரப்படுத்துவார்கள். அதை பத்தி இங்கு சொல்லிட்டு இருந்தார் சப்ஜெக்ட் மேட்டர். ஞானானுஷ்டங்களை ஒழிந்தாலும் பேத்து கவர்கள் பக்கல் சம்பந்தமே அமைகிறா போலே அவை உண்டானாலும் இழிவுக்கவர்கள் பக்கல் அபசாரமே போதும். இவருக்கு ஞானம் இருக்கிறதோ அனுஷ்டானம் இருக்கிறதோ அருகரியா இருக்கிறதோ சம்பூர்ணமா இருக்கிறதோ அதை பத்தி கவலை இல்லை. ஆனா பாகவதர் அபசாரப்படக்கூடாது. ஒரு சம்பந்தம் இருந்தாலே அதுக்கு ரெண்டு ஸ்லோகத்தை சொல்றார். பசுர் மனுஷ பக்ஷி வா, ஒரு பசுவாகவுமாம் ஒரு மனுஷனாகவுமாம் ஒரு பட்சியாகவுமாம். ஏது வைஷ்ணவ சம்ஸ்ரயாக, வைஷ்ணவர்களை அண்டை கொண்டால் தெய்வீகத்தை பிரயாசியந்தே, ஒரு துணை இருக்கிறதுனாலேயே தத்விஷ்ணு பரம் பரம் அங்கு போய் சேர்ந்துருவாள் பரமரத்து. இன்னொரு விஷயம், இந்த பாகவத்தால் எம் எம் ஸ்பிருஷதி பாணிபியாம், யார் யாரு கையில தொடர்றாரோ, எம் எம் பஷ்யதி சக்ஷுஷா, யார் யாரு கண்ணால் பார்க்கிறாளோ, ஸ்தாவராண்யபுச்சியந்தே, ஒரு கல்லன் கனகடலும் புல்லின் மாதிரி ஒரு மரத்தையோ கல்லையோ ஸ்தாவரம் பார்த்தது அப்படின்னா அவளுக்கும் உச்சியந்தே, பாவம் போய் மேல போயிடுவார். உண்பதர் பாந்தவாஜனாக, அப்படி பந்துக்களாய் இருக்கிறவாளுக்கு ஒன்றும் குறையே இல்லை. ஆனா அபசாரப்படக்கூடாதவர்களுக்கு இல்லை.
இதுக்கு ஜென்ம விருத்தாதி நியமம் இல்லை அப்படின்றார். பாகவதம் இப்பேற்பட்ட பாகவதானமா அது சொல்றார். இதில் ஜென்ம விருத்தாதி நியமம் உண்டோ என்னும் ஆகாங்ஷையிலே அருளி செய்கிறார். இதில் என்றது பேத்துக்கு பாகவத சம்பந்தமே அமையும், இழுவுக்கு அவர்கள் பக்கல் அபச்சாரமே அமையும். நேர போகணுமானாலும் பாகவத சம்பந்தம் வேணாம், கீழே இறங்கணுமானாலும் பாகவத அபச்சாரமே போதும். இவை இரண்டிலும் அந்த அபசாரத்துக்கும் உபசாரத்துக்கும் ஜென்ம விருத்தாதி நியமமில்லை. ஜென்ம விருத்தார்களால் உற்பத்தமான பாகவதர்களுக்கு கொண்டு உண்டான சம்பந்தமே பேத்துக்கு ஹேத்துவாவது. பேரு இழவு, பேர் மேல போறது, இழவு கீழே வருது. மேல போறதுன்னா போகும்படியிலே பரம செய்வது, கீழே இருக்கிறது என்ன புதரபி ஜனனம் புதரவு மரணம் புதரவு ஜனனி ஜனரே செய்யணும் ஏகசம்சாரே வகுத்தாரே கிருபயாபாரே பாகிமராரே நடக்க வேண்டியது. ஆகையினாலே அவத்தால் அபகிருஷ்டரானவர்கள் ஓட்டே சம்பந்தம் பேத்துக்கு ஹேதுவாகாது என்கிற நியமமும், ஜென்மவித்தார்களால் உத்கிருஷ்டரானவர்கள் திறத்தில் பண்ணும் உபசாரமே இழிவுக்குடலாவது என்றும், அவற்றால் அபகிருஷ்டரானவர்கள் திறத்தில் பண்ணும் உபசாரம் அப்படி இழிவுக்குடலாகாது என்கிற விஷயமும் இல்லை என்கிறார். இவ்வர்த்தம் ஏதாவது ஒரு உதாரணம் இருக்கா சுவாமி? அது ரெண்டு இருக்குன்ற. கைசிக விற்த்தாந்தத்திரம் உபரிச்சரவசு விற்த்தாந்தத்திரம் காணலாம். உபரிச்சரவசுன்னு ஒரு வசு கைசிக விற்த்தாந்தத்திற்குள்ளே இந்த கைசிக துவாதசி ஒரு செண்டாளனுக்கு மோட்சம் கொடுத்தது பிரம்மரக்ஷசானவனுக்கு செண்டாளனாலே அது சொல்றார். இன்பத்தம் காணலாம் இடமெண்டோ என்று அருளி செய்கிறார். சரக்க குலோத்பவனான சோமசர்மா ஆகிற பிராமணன், சோமசர்மான் பிராமணன், அவன் சரக்க குலத்துல பிறந்தவன். யாகத்தை செய்வதாக உபக்கிரமித்து யதாக்கிரமம் அனுஷ்டியாமல் அது சமாபிப்பதற்கு முன்னே மரிப்பதும் செய்யாதே. அந்த யாகம் பண்றதுக்கு முன்னே போயிட்டான், யாகம் பூரணமாக இல்லை. பிரம்மராட்சனாய் பிறந்து தெரியாருக்கா மத்பக்தம் சுவசம் வாபி என்கிறபடியே ஜன்ம சித்தமான நைச்சத்தை உடையராய் பகவத் பக்தியை நிரூபமாம்படி இருப்பார் ஒரு பாகவத உத்தான ஏகாதசி என்று. உத்தான துவாதசிக்கு முதல் நாள் உத்தான ஏகாதசி என்று ராத்திரி சித்தாசிரமமான திருக்குறுங்குடியிலே நம்பியை பாடி வரகொள்வராக வீணா பாணியாய்க் கொண்டு போகாதற்குச் செய்தே அவரை பட்சிப்பதாக வந்ததற்கார் அவர் மீண்டு வருகை குறிப்பான அநேக சபதங்களை பண்ணி கொடுத்து தது அனுமதி கொண்டு யதாமனோரதம் சேவித்து சிஷ்டராய் அந்த பிரம்மராட்சசன் நின்றவிடத்திலே மீளவும் விரைந்து வந்து எதேஷ்டமினி என் சரீரத்தை நீ புஜி என்ன அவன் இவருடைய சத்தியவாரித்தார் வைபவத்தைக் கண்டு நீ இன்று பாடின பாட்டின் பலத்தை தான் நான் உன்னை பிராணனோடே போக விடும்படி. அவர் வந்து இருந்து பார்த்துட்டு நீ பாடினியே அந்த பாடின பாட்டின் பலத்தை எனக்கு கொடு, நான் அவனை விட்டுடுறேங்கிறார். அவர் அதற்கு இசையாதுடைய அர்த்தராத்திரத்திலே பலம் இதை வாழ்ந்தாம் அறராத்திரியிலாவது பண்ணிந்தான கொடுப்பார். ஏகயாமத்தில் பலம் என்ன போலே வர்ண குறைச்சின்றான். சொல்லிக்கொண்டு வந்த உடலிலும் நான் அதை செய்வதில்லை, முன்பு நீ சொன்னபடியே என்னை பட்சிக்கும் மத்தனை என்று வதிரை நின்றபடியாலே தொம்பை கீத பிரபாவேனா நிஸ்தாரயன்மருகசி ஏவ முக்தா சென்றாரம் ராட்சரங்கிரஹா. அப்பா, நீ கைசுக்கு பண்ணி பாடினாயே, அதனால் என்னை காப்பாத்தணும் என்று அதை செய்து சொல்றான். யாரே? பிரம்மரக்ஷஸ் என்கிறபடியே நீ உன்னுடைய கீதா பிரபாவத்தாலே என்னை பாபத்தில் நின்றும் கரையேற்ற வேணும் என்று சரணம் போகிறார். அந்த பாகவதர் என்மையா பশ্চিமன் கீதம் ஸ்வரம் கைசிகம் உத்தமம். நான் அப்புறம் சொன்னேனே கைசிக ராகத்துல அந்த பலத்தை ஒரு இத்தாரிப்படியே நாம் பின்பாடலில் கைசிகமாகிற பண்ணின் பதத்தை கொடுத்து பண்ணுந்த ராகம் கர்மதோஷத்தால் வந்த ராட்சத வேஷத்தை கழித்து முன்பு போலே பிராமணனாய் அதுக்கு மேலே பாகவதனமாய் உஜ்ஜீவிக்கும்படி பண்ணினார் என்கிற கைசிக விற்த்தாந்தம். திருக்குறுங்குடியிலே இது பெரிய டிராமா மாதிரி பிரதிபலிசமும் பண்ணி காட்டுறார். ராத்திரி எல்லாம் கூத்தோ கூத்து, நிறைய பேர் விசேஷிச்சுட்டு வர்றார். ஜென்மார்களால் உத்கிருஷ்டரான பாகவதர்களோட்டே சம்பந்தமே உஜ்ஜீவன ஹேதுவானது. அவற்றால் அபகிருஷ்டரானவர்களோட்டே சம்பந்தம் உஜ்ஜீவன ஹேதுவாகாது என்கிற நியமம் இல்லை என்பது காணலாம். பாகவதராட்சின்னா கை கூப்ப வேண்டியது. ரிஷிகளும் தேவர்களும் தன் பக்கே தர்ம சந்தேகம் கேட்கும்படி வித்யாதிகமாய் ஸ்வர்ணாத ரூப விருத்த மாத்திரமின்றிக்கே சாத்வத தந்திர நிஷ்ணாதனாய் பகவத் ஆராதன தத்பரனாய் கொண்டு போருகையாலே வந்த விருத்தாதிகனுமாய் ஸ்வத்தபோபலத்தாலே சக சவாகன பரிவாரனாய்க்கொண்டு அந்தரிக்ஷ சரணாய் உபரி மேலே சரா நடக்கும்படியான வசு ஒரு வசு தெரியும். உபரிதர வசு என்கிற ராஜாவானவன் யாகார்த்தமாக பசுநிமித்தமாக ரிஷிகளும் தேவர்களும் தங்களை விவாதம் பண்ணுகிற உடலிலே மார்காகதோ நிருபஸ்ரேஷ்டா சந்தேசம் பிராப்தவான் வசு அந்தரிக்ஷர ஸ்ரீமான்னே சமக்ர பலவாகனா தந்திருஷ்டுவா சகசாயாந்தம் வசுந்தே அந்தரிக்ஷகம் ஊச்சுர்த்விஜாதயோ தேவா ஏஷ சேத்சந்தி சம்சயம் என்ற ஆகாசத்திலே போகான் இவனை கண்டு இவன் நம்முடைய சம்சயத்தை எடுக்கவல்லன் என்று இவனை சென்று கிட்டி செய்ய கொடுப்பதன் என்று கேட்க ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் ஒரு டவுட். என்ன சொல்றார்? உந்தாமுடைய மதங்கள் தன்னை சொல்லுங்கள். இவன் மேல் ரோட்ல போயிட்டு இருக்கிறதுனால ஆகாசத்துல உபரிஜலவசுவோடு இவன் நம்முடைய டவுட் தீர்க்கிறான் அப்படின்னு தானியைர் எஷ்டன்யபித்தேஷ தானியைர் எஷ்டவ்யம் இத்யேஷ பக்ஷோஸ்மாகம் யதாரிவா தேவதானாம் ஹி பசுபிஹ பக்ஷோ ராஜன் வதஸ்வனஹ. தானியங்களாலே எதிர்க்கப்படும் என்று எங்களின் பட்சம், பசுக்களாலே எதிர்க்க வேண்டும் என்று தேவர்களுக்கு பட்சம். நாங்கள் செய்வதன் சொல் என்று ரிஷிகள் கேட்க தேவானாந்த வதம் ஸ்ருத்வா வசுனா பக்ஷசம்ஸ்ரயாத் சாகேனாதேன எஷ்டவியம் ஏ முக்தம் வச்சஸ்ததா. அவன் தேவர்கள் நடுவிலே பட்சபாதத்தாலே சாகத்தாலே, சாகம் என்ன ஆடு எதிர்க்க வேணும் என்ன குபிதாஸ்தேதரா சர்வே முனிய சூரியவர்ச்சசகா ஊதுர்வசும் விமானஸ்தம் தேவபக்ஷார்த்தவாதினம் சுரபக்ஷோ கிரகீதஸ்தே யஸ்மாத் தஸ்மாத் திவப்பதா அத்ய பிரபிருதே ராஜன்ன ஆகாஷே விஹதாகிரிஹ அஸ்மச்சாபாதுர்பூதேன மஹீம் भित्त्वा பிரவேக்ஷ்யசி விருத்தம் வேதசூத்ராணாம் உக்தமிதி பவேந்திரப வயம் விருத்தவச்சனா இருக்கிற கதாமகே. ரிஷிகள் எல்லாரும் குபிதராய் தேவபக்ஷார்த்தவாதியாய் விமானஸ்தனாயிருக்கிற இவனை பார்த்து நீ சொன்னது வேதசூத்திரங்களுக்கு விருத்தம் ஆகில் தேவபக்ஷாபாதியாய் வார்த்தை சொன்ன நீ எவ்விலே நின்று அகப்பதியாய் ஆகாசத்துக்கு கீழ் விழுந்துருவாய். இப்போது தொடங்கி உன்னுடைய ஆகாச கமனமும் மாறி பாதாளத்தை விழுக்கிறவை. நாங்கள் தான் விருத்த வச்சனம் சொன்னோமாகில் அப்படியே பாதாளத்திலே விழுக்கிடவோம் என்று சொல்லி சபித்தார். தரத்தஸ்மின் முகூர்த்தே து ராஜோ பரிஜரஸ்ததா அதோ வை சம்பவா.
சம்பூவாசு பூமீர் விவர கோன்றுபகா என்கிறபடியே அப்போதே பாத்தாளத்திலே விழுந்தான் என்கிற உபரிதர்வச விற்த்தாந்தத்தில் என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு யாகம் பண்ணணும், அதுக்கு மாவாலே பண்ணி பண்ணணுமா இல்லை பசு விசேஷனம் பண்ணணுமா பிரஷ்ன கேட்கிறா. மாவால் பண்ண போறோம்னு சாஸ்திரம் சொல்றது. இவன் பசு விசேஷனமே பண்ணும் வந்து தேவதை சொல்றான். ரிஷிகளுக்கு இவரும் பட்சபாதி, தேவதா பட்சபாதி ஆகையினாலே உனக்கு நாங்கள் தப்பண்ணிருந்தா நாங்கள் கீழ் விழுந்துடுறோம். ஆகாசத்திலே வார்த்தை, நீ தப்பு சொல்லியிருந்த பட்சபாதமா நீ கீழே விழுந்துருவாய். அவன் தேரோடு எங்கு விழுந்தான் அப்படின்னா ஒரு திவிதேசம், உபரிதரசு விழுந்த இடம் அப்படின்னு. அது என்ன திவிதேசம்? தேரிழந்தூர். தேரிழந்தூர் கருடகும்பத்திலிருந்து உபரிதரசு விழுந்த இடம் மேலன்னா சப்துறான், கீழ் விழுந்துடுறான். இந்த இருந்து வந்து விழுறான். சரி, இப்போ கோலம்னாலே அந்த கதையை சொல்றாங்க. தேரிழந்தூர் இருந்தூர் இடமே கோவில் முன்னாலே. சரி, ஆகையினாலே அவர்கள் திறத்தில் அபசாரத்தாலே அறப்பெருமை காண்கையாலே ஜென்மவித்தார்களா உத்கிருஷ்டர் திறத்தில் அபகிருஷ்டர் வண்ணம் அபசாரமே எழுதுக்கிறதாவது. அவத்தால் உத்கிருஷ்டரானவர்கள் அபகிருஷ்டர் திறத்தில் பண்ணும் அபசாரம் இழிவுக்கு உடலாகாதென்கிற நியமம் இல்லை என்பது காணலாம். இல்லை. ஜன்மாதிக்கம் ரிஷிகளுக்குண்டானாலும் ஞானாதிக்கம் இவனுக்குண்டாகியாலே அவர்கள் இவனுக்கே ஏத்தம் செல்லக்குறையில்லை. ஜன்மமும் ஞானாதிகளும் ஒருதலையானால் ஞானாதிகள் பிரபலங்களாகிறே இருப்பது. வைசிக விற்த்தாந்தம் ஸ்ரீ வராகபுராணத்திலே ஸ்ரீ பூமி பிராட்டிக்கு ஸ்ரீ வராகநாயனார் அருளி செய்ததாகியாலும் உபரிதரவச விற்த்தாந்தம் பஞ்சம வேதமான மகாபாரதத்திலே மோட்ச தர்மத்திலே தர்மபுத்திரருக்கு ஸ்ரீ பீஷ்மராலே சொல்லப்பட்டதாகியாலும் இவன் ஆப்த பிரமாண சித்தமிதே. அவன் ராஜா கஷத்திரியன், ரிஷிகள் பிராமணர், தேவதைகள் மேல போனவன், தேகிமே ரதாமித்தேன்னு சபஸ் பண்ணி கீழே விழுகிறான். மூணு பேருக்குள்ளே ஒத்தாளுக்கு செவிச்சம் கீழ் விழுன்னு சொல்றார். ஆனால் ஜென்ம விற்த்தாந்தத்தில் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு. பிராமண்யம் கருத்து சூத்திரம் வெளி செல்லுகிறது வேதாத்தியனாதிபகத்தாலே பகவல்லாபஹேதுவென்று அரதானி இழிவுக்கு உறுப்பாகில் தியாஜ்யமாமிரே. இப்படி ஜன்மார்களால் ஒரு உத்கர்ஷத்தில் பசையில்லை என்று சொல்லலாமோ? சாஸ்திரங்கள் எல்லாம் பிராமணியத்தை ஆத்தியாதரம் பண்ணி சொல்லாதற்கு செய்து என்ன கருதி செய்கிறார் மேல்.
விருப்பத்துக்கு விஷயமாய் செல்லுகை வேதாத்தியாபன முகத்தாலே பகவல்லாபஹேத்துவாகியானது சர்வே வேதாய பரமாமனந்தி என்றும் வேதை சர்வை அகமேவ வேத்யா என்றும் சொல்லுகிறபடியே ஆராதனஸ்வரூபத்தையும் ஆராத்தியஸ்வரூபத்தையும் பூர்வ உத்தர பாகங்களாலே பிரதிபாதியார் என்று கொண்டு பகவதேக பரமாயிருக்கிற வேதத்தை சுவாத்தியாயோ அத்தியேதவ்யா என்கிற விதிபரதந்திரனாய் அத்தியனம் பண்ணி மீமாம்சாதிகளாலே ததர்த்த நிர்ணயம் செய்து பகவத் உபாசனாதிகளிலே இணைந்து பகவத் விஷயத்தை பெருகை குறிப்பார்கள். அதுதானே இழுவுக்குறுப்பாகும் என்றது. அந்த பிராமணியம் தானே அகங்காரஹேதுவாய்க் கொண்டு மத்பக்தான் ஸ்ரோத்ரியான் நிந்தன்னை சம்யக் சண்டாரதாங்க பிரஜேத்து என்கிறபடியே பகவதி அத்தியந்த நிகிரகேதுவான பாகவதாபச்சாரத்தை பண்ணி பகவத் விஷயத்துக்கு அசலாய் போகை குறிப்பாகில் என்றபடி யாஜ்யமாவிலே என்று பிரசித்தித்தோத்த அருளி செய்வது. யாதொன்று பகவல்லாபத்து குறிப்பு அது உபாதேயம், யாதொன்று அலாபத்து குறிப்பு அது தியாஜ்யமாயிட்டு பின்பு இதுவும் விழிவுக்குறுப்பான போதே அப்படி ஆக குறையில்லை என்று நிச்சயித்தா என்கிற நிச்சயித்தாரே. ஜென்ம விருத்தங்களினுடைய உத்கர்ஷமும் அபகர்ஷமும் பேத்துக்கும் இழவுக்கும் அப்பிரயோஜகம். நீ எந்த ஜென்மத்தில் பிறந்தாய், எங்க போயிருந்திருக்காய், இதெல்லாம் அபகர்ஷகமான விஷயம் சொல்ற வியாக்கியானம். இப்படி உத்கிருஷ்ட ஜன்மாரிகள் இழுக்குறுப்பார்கள், அபகர்ஷ ஜன்மாரிகள் தான் பேத்துக் கொடலாமோ என்று அருளி செய்கிறார். ஜென்மவர்த்தங்களுடைய என்று தொடங்கி, அதாவது ஜென்மவர்த்தங்களின் உடைய உத்கர்ஷமும் பேத்துக்கும் இழவுக்கும் பிரயோஜனம் என்று அவற்றினுடைய அபகர்ஷமும் இவை இரண்டுக்கும் பிரயோஜகம் என்று என்கள். அன்றைக்கே இதில் ஜென்மவித்தார் நியமமில்லை என்பது இழுக்குறுப்பாக தியாஜ்யமானதே என்பதாக என்பேன். இங்கே சொல்லலாமோ? வேதாத்தியனாத்மகத்தாலே பகவல் லாப ஹேத்துவாகியாலே ஜென்மவித்தங்களினுடைய உத்கர்ஷம் பேத்துக்குடலாகவும் அவற்றுடைய அபகர்ஷம் அத்தியனார்களுக்கு அனர்ஹமாகியாலே இழுக்குடலாகவும் கொள்ள வேண்டாவோ என்று அருளி செய்கிறார். அதாவது ஜென்மவித்தங்களினுடைய உத்கர்ஷமும் பேத்துக்கு பிரயோஜனம் என்று, அவற்றினுடைய ஆகர்ஷகமும் அபகர்ஷமும் இழுவுக்கு பிரயோஜகம் என்று என்கை பேரு இழிவுகளாவன பகவல்லாப ததலாபாதிகள். பிரயோஜகமாவது பலிப்பிக்குவது உத்கிருஷ்ட ஜன்ம விருத்தங்களிலுடைய அவர்களை சிலர் இழப்பாரும் சிலர் பெறுவாருமாக காண்கையாலும் அபகரித்த ஜன்ம விருத்தங்கள் உடையவர்களிலும் அப்படியே இரண்டு வகையும் உண்டாக காண்கையாலும் இவ்விரண்டும் இரண்டுக்கும் பிரயோஜகம் என்பது என்று பிரத்யக்ஷ சித்தமில்லை. பேரு மோட்சம், இழவு புனர்ஜென்மம். இதுக்கு ஜென்மம் உத்கர்ஷம் தான் பிரதானமான, அதுக்கு எதுவும் சம்பந்தமே இல்லை. அப்படின்னு எந்த ஜென்மமான ஆகலாம், ஞானமும் மேலும் போயிடலாம். ஆனா பகவத் கிருபை பாகவத கிருபை வேணும். இந்த பகவத் கிருபை பாகவத கிருபைக்கு ஜென்ம விருத்தங்கள் தடையாக மாட்டா. பிரயோஜகம் பகவத் சம்பந்தமும் தது அசம்பந்தமும். பகவத் சம்பந்தம் இருந்ததுன்னா மேல போயிடலாம், அந்த சம்பந்தம் இல்லாத போச்சுன்னா தடையாகும். மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்னு என்ன? ஆனால் பேரி இழுவைகளுக்கு பிரயோஜகமாவதேது என்ன அருளி செய்கிறார். பகவல் லாபமாகிற பேத்துக்கு பிரயோஜகம் நாம் பகவதி அனன்யார்கசேஷுருக்கையாகிற பகவத் சம்பந்தம். நாம் பகவானுக்கு உனக்கே நாமாழி செய்வோம் என்கிறபடியான அனன்யார்க சம்பந்தமே பிரயோஜகம். தது ஆபமாகிற இழிவுக்கு பிரயோஜகம். தன் அனன்யார்க சேஷத்து ஞான அபாவம் அது சம்பந்த அபாவம் என்றபடி சேஷத்துவமே ஆத்மாவுக்கு ஸ்வரூபம். இது அறியாதவன் சேஷத்து ஞான அபாவமான சம்பந்தம் அபாவம் என்றபடி பகவத் சம்பந்தத்திற்கு தூரவிட்டாய். பகவத் சம்பந்தம் உண்டானால் இரண்டும் ஒக்குமோ எனில் உத்கிருஷ்ட அபகிருஷ்ட ஜன்மாக்கள் இருவருக்கும் பகவத் சம்பந்தம் உண்டானால் பாகவதத்துவம் சாமியம் என்றோ உள்ளது. அத்தோடைய ஜன்ம உத்கர்ஷம் உடையவன் மற்றவனை பத்த விசிஷ்டன் என்றோ என்று நினைத்து பண்ணுகிற பிரஷ்னத்தை அனுமதிக்கிறார். பகவத் சம்பந்தம் உண்டானால் இரண்டும் ஒக்குமோ என்னில் இரண்டும் என்று உத்கிருஷ்ட அபகிருஷ்ட ஜன்மங்களை சொல்லுகிறது. ஒவ்வாறு ரஷ்டாவானவன் உத்கிருஷ்டமாக நினைத்தத்தை அபகிருஷ்டமாகவும் அபகிருஷ்டமாக நினைத்தத்தை உத்கிருஷ்டமாகவும் திருவிள்ளம் பற்றி அதுக்கு உத்தரம் அருள் செய்கிறார் ஒவ்வாறு என்று.
உத்கிருஷ்டமாக பிரமித்த ஜன்மம் பிரம்ச சம்பாவனையாலே சரீரே ஜெகதௌச்சாபி வர்த்ததே மே மகத்பயம் என்கிறபடியே பயஜனகம் உபாதிக்கிறார். இத்தனை ஸ்தோத்திரத்துக்குள்ளே இது வருது. சரீரேஜ என்ற ஸ்லோகம் என்று தொடங்கி ஆபிஜாத்தியாதிகளாலே என்ன பெரிய குலத்து பிறந்தனாலே அகங்கரித்து ரசிக்கை குறிப்பாகியாலே அபகிருஷ்டமாய் இருக்கிற வித்தை உத்கிருஷ்டமாக நினைத்து பிரஷ்னம் பண்ணித்து அதஸ்மின் தத்புத்தியாலே என்று கூட என்னதல்லாதது எனது நினைக்கிறது அதஸ்மின் தத்புத்தி. ஆத்மா என்னுடையதா இல்லை, அவனுக்கு சேர்ந்தது. என்னுடைய தெரிஞ்சதுன்னா அதஸ்மின் தத்புத்தி. உத்கிருஷ்டமாக பிரமித்த ஜன்மம் என்கிறார். பிரம்ச சம்பாவனையாவது உபாயாந்தரங்களில் அன்வயித்தாலே அனன்யோபாயத்துவம் ஆகிற அதிகாரத்தில் நின்றும் நழுவுதல் வருகைக்கு யோக்கியமாயிருக்கை. சரீரே சகதௌச்சாபி வர்த்ததே மே மகத்பயம் என்பது காலேஸ்வர சர்வேஷு திக்ஷு சர்வாஜாச்சிதா சரீரே சகதௌச்சாபி வர்த்ததே மே மகத்பயம் ஜிந்தா ஸ்தோத்திரத்துக்குள்ள ஒரு ஸ்லோகம். உபாயாந்தரானுஷ்டானத்துக்கு யோக்கியங்களாகியாலே பயஹேத்துக்களானவற்றை சொல்லுதல்களை விட அவை எல்லாவற்றிலும் பிரதானமாக ஷரீரேச்சா வர்த்ததே மே மகத்பயம் என்று சொல்லுகிறபடியே சொரூப யாத்தாத்ம வித்துக்களாய் உபாயாந்தரகந்த அசகராய் இருக்கும் அதிகாரிகளுக்கும் இது இருக்கவிருக்கா என் செய்ய தேடுகிறது என்றும் பயத்தை விளைவிக்குவதாயிருக்கும் என்றபடி. அதுக்கே நித்தியம் சாமணம் பண்றோம். சாமணம்னா அபராதத்தை ஒப்பிட்டு இந்த மாதிரி இதர புத்தி வரது வேண்டாம் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். அதே ஜிதந்தா ஸ்தோத்திரத்துக்குள்ள வர்த்தத்தேமே மகத் பயம், எங்காவது நான் எங்கு வேறு தைரியம் புகழ வேணும், அது தவிர்க்க வேண்டும் அதே பயம் பான். அதுக்கு சொரூப பிராப்தமான நைச்சியம் பாவிக்க வேண்டும். வியாக்கியானம். இன்னும் இருக்கிற தோஷம் அருளி செய்கிறார். அதுக்கு இந்த விளங்கி கீழ் ஜன்மத்தை பராமரிசிக்கிறது. சொரூப பிராப்தமான நைச்சியம் பாவிக்க வேண்டும் என்பது பாகவத அனுவர்த்தனாதிகளில் வந்தால் சேஷத்துவமாகிற சொரூபத்துக்கு தகுதியான தாய்ச்சி பிறர் செய்கிறதை கண்டு அனுகரித்து கற்க வேண்டும் என்றபடி. ஸோ பாகவத்தல் எழுத்துக்குள்ளே எப்படி நடக்கும் என்று பிறர்களை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்றார். அபகிருஷ்டமாக பிரமித்த உத்கிருஷ்ட ஜன்மத்துக்கு இரண்டு தோஷமும் இல்லை.
ஏன பிரதிகோட்டியான ஜென்மத்தினுடைய தோஷ அபாவத்தை அருளி செய்கிறார். ஆவிஜாத்தியங்களால் வரும் அகங்கார யோக்கியதை இன்றைக்கே சேஷத்வானுகூலமாயிருக்கையாலே உத்கிருஷ்டமாயிருக்கிற வித்தை அபகிருஷ்டமான நேத்திரம் அதஸ்மின் தத்புத்தி என்றுடன் தோத்தா அபகிருஷ்டமாக பிரமித்து உத்கிருஷ்ட ஜென்மம் என்கிற இரண்டு தோஷமும் இல்லை. பிரம்ச சம்பாவனையாலே வரும் வைதரகத்துவமும் சொரூப பிராப்தமான நைச்சியம் பாதிக்க வேண்டியாகிறார். தோஷத்வயம் இல்லை என்கிறார். நைச்சியம் ஜென்ம சித்தம். நைச்சானுசந்தானம் அப்படின்னா ஒரு பிரமணமும் இல்லை. ஆத்மாவை பற்றி நதேகம் ந பிராணான் நரகம் விசேஷாவரிடம் ஊரிலேயும் காணியில்லை, உருவரும் ஒருவரில்லை, பாரில்லேன் பாருவோரும் இதிலேன் பரமமூர்த்தி நோத்த நோன்பிலே நுண்ணறிவிலே இதை நெய்ச்சித்தான்னு சொல்றார். பிரம்ச சம்பாவனை என்றோ இல்லாதது நைச்ச பாவனை இல்லையோ என்ன அருளி செய்கிறார். நைச்சம் ஜென்ம சித்தம் என்று பாகவத அனுபத்தினார்களுக்கு உறுப்பானா தாய்ச்சி பிறந்து உடைமையாயிருக்கையாலே பாவிக்க வேண்டாதே வல்லவடையாயிருக்கும் என்றபடி. தஸ்மின் கிரகமாரம்பாம் விவேகமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபரிகந்தாம் வந்தே குருபரம்பராம்.